மற்றொரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், மூணு ரக்காத்து வித்திரை இரண்டு ரக்காத்தாகவும் ஒரு ரக்காத்தாகவும் பிரித்து தொழுவதால் மூணு ரக்காத்தும் வித்திரில் அடங்குமா, விளக்கவும் என்று கேட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக பதினோரு ரக்காத்துகள் வழமையாக தொழுவார்கள் என்பது நாம் அறிந்த விடயம். அதிலே ஒத்தைப்படை அவர்கள் இறுதியாக ஒத்தையாக தொழுகின்ற தொழுகையை ஒரு ரக்காத்தை கொண்டும் தொழுதிருக்கிறார்கள். அதாவது கடைசி ரக்காத்தை தனிய ஒரு ரக்காத்தாகவும் தொழுதிருக்கிறார்கள். கடைசி அந்த ஒத்தையை மூணாக்கியும் தொழுதிருக்கிறார்கள். இரண்டு மாதிரியும் ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. சுருக்கமாக இந்த இடத்தில் பார்த்துக் கொள்வோம். முஸ்லிம் கிரந்தத்திலே ஒரு ஹதீஸ் வருகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அவர்கள் தூங்கினார்களாம். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழித்து பல்லு துலக்கி ஒது செய்துவிட்டு சில குர்ஆன் வசனத்தை ஓதிவிட்டு சூரத்துல் ஆல இம்ரானுடைய கடைசியிலே வரக்கூடிய பத்து வசனங்கள் தூங்கி எழும்பிய பின்னால் ஓதுவது அது சுன்னத்தாகும். தேவையானவர்கள் அதை பாடமாக்கிக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு பின்னர் அவர்கள் தூங்கினார்கள். அது நீளமான ஹதீஸ். பின்னர் ஆறு ரக்காத்தை திருப்பி தொழுதார்கள். பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்ம அவ்தர பிஸலாத்தின், பின்னர் மூணு ரக்காத்துகளை கொண்டு ஒத்தையாக தொழுதார்கள். வித்ர் என்றால் ஒத்தை. இரவையிலே தொழுகின்ற தொழுகை அது ஒத்தையாக முடிய வேண்டும். அந்த ஒத்தையாக முடிப்பதிலே ரசூலுல்லாஹ் மூன்றை ஒத்தையாகவும் தொழுதிருக்கிறார்கள். அவ்வாறு மூன்றை ஒத்தையாக தொழுகின்ற போது மகரிபுடைய பரலு தொழுகையை போன்று தொழக்கூடாது. ஒரு சின்ன சேஞ்ச் பண்றது. மகரிபுடைய தொழுகையிலே நடையிருப்பு அத்தையாத்திருப்பு. ரசூலுல்லாஹ்வுடைய இன்னொரு ஹதீஸ் வருது, பரலு தொழுகைக்கு ஒப்பாக்காதீர்கள் சுன்னத்து தொழுகை என்று. எனவே அந்த அடிப்படையில் நடையிருப்பு இருக்காமல் மூணு ரக்காத்தை மொத்தமாக தொழுது ஒரு அத்தஹியாத்தோடு அதை தொழுது கொள்வது. இது ஒரு ஹதீஸ். புகாரியிலே மற்றும் ஒரு ஹதீஸ் வருகிறது. அதுவும் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு தொழுதார்கள், பின்னர் ரெண்டு தொழுதார்கள், பின்னர் ரெண்டு தொழுதார்கள், பின்னர் ரெண்டு தொழுதார்கள். இது மூணு ரக்காத்தோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ். ஆமா, பின்னர் ரெண்டு தொழுதார்கள். இவ்வாறு இரண்டு இரண்டாக தொழுது பின்னர் ஒற்றையா தொழுதார்கள். பனிரெண்டு ரக்காத்தை அடுக்கிறார். ரெண்டு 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 என்று பனிரெண்டு ரக்காத்துகளை அப்படியே சொல்லி வந்து கடைசியா ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? ஒத்தையாக்கினார்கள் என்று வருகிறது. இன்னும் பல அறிவிப்புகள் இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா ஹதீஸ்களையும் எடுத்துக்கொண்டு வந்து வைக்க நேரம் போதாது. ரசூலுல்லாஹ் இரண்டு தொழுது ஒரு ரக்காத்தை கொண்டு வித்ரு தொழுதார்கள் என்று பல ஆதாரமான ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இரண்டு முறையிலேயும் நாம் தொழுது கொள்ளலாம். இரண்டும் சுன்னத்தாகும். அதை நாங்கள் எந்த முறை செய்தாலும் சுன்னாவிற்கு மாத்தமானது அல்ல. எனவே அதை அந்த அடிப்படையில் நாங்கள் அதை கடைபிடித்துக் கொள்ள வேண்டும்.